Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பசங்களுக்கு பாஸ்தா செய்யலான்னு இருக்கேன். நேற்று வந்து இந்த பாக்கெட்டில் பாதி செஞ்சேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகும்போதே அம்மா இன்றைக்கி எனக்கு பாஸ்தா செஞ்சு தரீங்களான்னு கேட்டாங்க. நேற்று நான் நைட் டின்னருக்கு தான் செஞ்சேன். சரி, இன்னைக்கு ஈவினிங்கே செஞ்சு கொடுத்தா ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, அதுக்கு பதில் இதை சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு தான் இதை செய்ய போகிறேன். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த பாஸ்தா வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஆரோ ஃபுட்டுன்னு ஒரு பிஸ்கட் ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கேருந்து தான் வாங்கினோம். அவங்க வந்து ஆட்டா, கோதுமை மாவு, நூடுல்ஸு இது போல் எல்லா பொருளும் விற்பாங்க. ஃபேக்ட்ரி உள்ளெல்லாம் நான் போனதே இல்லை. உள்ளே போய் பார்க்கறதுக்குலாம் நிறையா பர்மிஷன்லாம் வாங்கணும். வெளியில் ஒரு ஷாப் மாதிரி வச்சு அங்கே டிஸ்பிளே பண்ணுவாங்க. அங்கே வந்து நம்ம வாங்கிக்கலாம். அது வந்து இந்த உங்களுக்கு தயாரிப்பு விலையிலே கிடைக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ இந்த பாஸ்தாவை வேக வச்சு வடிகட்டிக்கலாம். அதுக்குள்ளே பாஸ்தாவுக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. பாஸ்தாவில் சேர்த்துடலாம். பாஸ்தாவில் சேர்த்தாச்சு. ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பாஸ்தா வேகட்டும், பார்க்கலாம். பாஸ்தா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்துருச்சு. இந்த தண்ணியை ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாஸ்தாவை ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து வாணலை வச்சுருக்கேன். இது வாணல் சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாஸ்தாவுக்கு நான் என்னென்ன கட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு பத்து பல் பூண்டு ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை நைஸாக கிளிப் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வாணல் சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூடானோடனே பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு வதக்கலாம். நான் உண்மையிலே பாஸ்தாலாம் செஞ்சதில்லை. நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். நான் எப்படி செய்கிறேன்னா, எறா தொக்கு நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் இதுக்கும் நான் இந்த மசாலா செய்கிறேன். அது நல்லா தான் இருந்தது. பசங்களுக்கு பிடிச்சிருந்தது, சாப்பிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பால் காஞ்சிட்ருக்குது காஃபி போடுறதுக்கு. பசங்க எப்பயுமே காலையில் காஃபியெல்லாம் குடிக்க மாட்டாங்க, டைம் இருக்காது. அவங்க ஏஞ்சி அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும். செவன் ஓ கிளாக்லாம் பஸ்ஸு வந்துடும். அதனால் இட்லியாக இருந்தால் ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, தோசையாக இருந்தால் ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க. ஆனால் ஈவினிங்கில் ஃப்ரீயாக இருக்கிறதுனால காஃபி கொடுத்தா குடிப்பாங்க. அதனால தான் பால் காய்ச்சிட்ருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்களாம் எப்படி பாஸ்தா செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தாளிப்பெல்லாம் எதுவுமே இதில் செய்ய சேர்க்க மாட்டேன்.
பால் பொங்குது, ஆஃப் பண்ணிடலாம். எப்பயுமே காஃபிக்கு பால் வந்து ரொம்ப காயக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வரும்போதே சவுண்டு கொடுத்துட்டே வருவாங்க. நான் சொல்லுவேன், யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னு. பசங்க வர்றது நல்லா தெரியும், கத்திக்கிட்டே வருவாங்க ரெண்டு பேரும். அவங்க வந்துட்டாங்கன்னா நான் வீடியோ எடுக்கவே முடியாது, வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியாது. நான் வீடியோ எடுக்கும்போதே தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டே எடுக்கிறேன். எனக்கு தனியாக எடுக்கிறது சரியாகவே வரல. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். இந்த மசாலா வாசனைலாம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம இந்த ஸ்டேஜில் பாஸ்தா சேர்த்துக்கலாம். அப்போ தான் பாஸ்தாவில் உப்பு காரம்லாம் ஏறும். நம்ம ஃபுல்லாக ரொம்ப ட்ரை ஆனவுடனே மசாலா போட்டோம்னா அவ்வளோவா சேராது. அதனால் இப்போ இதில் பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாஸ்தாவை நல்லா கிளறி விட்டுட்டேன். இந்த மசாலா மசாலாவோட சேர்ந்து ஒன்று ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். பாஸ்தாலாம் தனித்தனியாக உதிரி உதிரியாக தான் இருக்குது. உங்களுக்கு போடும்போது கட்டி கட்டியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் நான் வந்து வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு கையில் வாணலில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் நல்லா கிளறி விட்டேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். மசாலாலாம் இல்லை ஏறிடும். பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம்.
ரொம்ப சீக்கிரமாக நம்ம இதை செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எறா தொக்கு செய்கிறோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். வேறு எந்த மெத்தடில் செய்யலாம்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடான பாஸ்தா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.